லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அமிதாப் பச்சன் பகத் பாசல் ராணா நடிப்பில் டி ஜெய் ஞானவேல இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா என்று சொல்லுவதாக கூறினார்கள் நான் பாதி தூரம் வந்து விட்டேன் காவல்துறையிடம் அனுமதி பெற்று நாம் மாலை அணிவிக்கலாம் என்று உள்ளே போனேன் அனுமதி கேட்டேன் காவல்துறை அதிகாரிகள் ஆளுநர் போடும் வரை யாரும் போட முடியாது பத்தரை மணிக்கு பிறகுதான் மற்ற தலைவர்கள் மாலை அணிவிக்க முடியும் என்று ஒரு அதிகாரியின் என்னிடத்தில் சொன்னார் எனக்கு கள்ளக்குறிச்சி போக வேண்டும் என்கிற அவசரம் எனவே நான் காமராஜர் மணிமண்டபம் சென்று மாலை அணிவித்துவிட்டு அங்கே ஏற்பாடு செய்திருந்த உணவுப் பொட்டலங்களை மக்களுக்கு வழங்கிவிட்டு நான் கள்ளக்குறிச்சிக்கு பயணமாகிவிட்டேன் இதனை மே ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடத்திலே அவரது கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்தார் மாலை அணிவிக்காமல் போய்விட்டார் என்று அதை அவர் விமர்சிக்கும் நோக்கில் ஊடகங்களின் வாயிலாக எதிர்மறையான கருத்தை பதிவு செய்தார் அது இன்னும் ஊடகங்களிலே கிடக்கிறது யாரும் பார்க்கலாம் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார் மதுவெழிப்பு கொள்கையிலே உறுதியாக இருந்தவர் காந்தியடிகள் காந்தியடிகளின் சிலைக்கு மாலை விடுவிக்காமல் அவர் போய்விட்டார் அந்த கொள்கையிலே அவருக்கு முரண்பாடு ஏதோ குற்ற உணர்வு என்று சொல்லியிருக்கிறார் காந்தியின் கொள்கை அகிம்சை அகிம்சை மட்டுமல்ல மதசார்பின்மை மதசார்பின்மை மட்டுமல்ல மது விளக்கும் பல கொள்கைகளில் அவரோடு எங்களுக்கு மாறுபாடு உண்டு முரண்பாடு உண்டு அவர் மீது எங்களுக்கு விமர்சனம் உண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலேயே காந்தியடிகளோடு நேரடியாக அவர் முரண்பட்டிருக்கிறார் மோதி இருக்கிறார் கருத்து மோதல் ஆனாலும் கூட அவர் பிறந்த நாளிலே நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அவருடைய மூச்சு கொள்கைகளில் ஒன்றான மதுவிலக்கு முக்கியமானது மாலை அணிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி மண்டபம் வந்தோம் இல்லை என்றால் அங்கே உள்ளே நாங்கள் நுழைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை விமர்சிக்கிற போக்கில் அந்த கொள்கையிலே எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சொன்னதும் ஏதோ குற்ற உணர்விலே நான் போய்விட்டேன் என்று சொன்னதும் எதை உணர்த்துகிறது அதற்கு என்ன பொருள் ஆகவே தான் நான் சொன்னேன் உங்களைப் போல் தான் நானும் எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை என்று சொன்னேன் இதுல என்ன தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறேன் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை இந்த வார்த்தை கூட அவருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் என்னை அவர் விமர்சித்த அந்த சொற்கள் எனக்கு வலிக்காதா என்கிற கேள்வியும் எழுகிறது எப்படி இருந்தாலும் என்னுடைய கருத்து அவரை காயப்படுத்தி இருந்தனால் அதற்காக நான் வருத்துக்கிறேன் இப்போ ஒரு கடந்த ஒரு வாரத்தில் முன்னாடி வந்து முதலமைச்சர் பிரதமரை போய் சந்திச்சிட்டு வந்தார் அதுக்குள்ளே இப்போ பெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கொடுத்துருக்கு மற்ற அரசு புதலமைச்சர் சந்திப்பு விறகு இந்த நிதி உதிக்கப்பட்டிருக்கு இதில் ஒரு அரசியல் நீங்கள் பார்த்தீங்களா மாநில அரசு இந்திய ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தேவையான திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டியது அவருடைய பொறுப்பு கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை இந்த புதிய மெட்ரோ திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வருகிறது போன்ற பல கோரிக்கைகளை எழுப்புவதற்காகத்தான் முதல்வர் நேரடியாக டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்தார் முதல்வர் என்கிற முறையில் பிரதமர் அவர்களை அவர் சந்தித்தார் பிரதமர் என்கிற முறையில் அவர் நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அவ்வளவுதான் இதில் வேற எந்த உள்நோக்கத்தையும் கற்பிக்க வேண்டிய தேவை இல்லை தமிழக ஆளுநர் அதே பேசும்போது வந்து தலித் மக்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கு இந்தியாவிலே வந்து தமிழகத்தில் அதிகின்ற ஒரு கருத்து முன்வைச்சிருக்கிறது தலித் மக்களின் மீதான அவரது கரிசனத்திற்கு என்னுடைய நன்றி பாஜக ஆளக்கூடிய இதர மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிரான வன்மு வன்கொடுமைகள் குறித்தும் அவர் பேச வேண்டும் அங்கே குறைந்திருக்கிறதா உயர்ந்திருக்கிறதா என்றும் அவர் சொன்னால் அவர் நேர்மையாக அரசியல் செய்கிறார் என்று நாம் நம்ப முடியும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற வன்கொடுமைகள் அதிகரிக்க கூடாது அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் வன்கொடுமைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவ்வப்போது கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி சட்டமன்றத்திலும் பேசி வருகிறோம் நேரில் சந்திக்கிற போதும் முதல்வர் இடத்திலே வலியுறுத்தி வருகிறோம் ஆளுநர் சொல்லியது சரியான தகவல்களாக இருந்தால் நிச்சயம் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வோம் இதற்கு நான் இது ஒரு யூகமான செய்தியாகத்தான் இருக்கிறது எட்டாம் தேதி தான் அமைச்சரவை கூடுகிறது அந்த அமைச்சரவை என்ன பேசுகிறார்கள் என்று பார்ப்போம் நான் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள் மதுக்கடைகளை மூடுவது மக்களுக்கும் நல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இதை ஒரு தோழமையான வேண்டுகோளாக நான் முதல்வரின் கவனத்திற்கு முன்வைக்கிறேன் அது அதிகாரபூர்வமான அறிவிப்பு வந்த பிறகுதான் சொல்ல முடியும் வந்து

பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை கற்பிக்கிறது பெண்களை சுதந்திரமில்லாத நிலையிலே வைத்து கொடுமைப்படுத்துகிறது இது எங்களுடைய புரிதல் அதனால் சனாதன தர்மம் கூடாது என்கிறோம் அவ்வளவுதான்